கார் பார்க்கிங் விவகாரத்தில் நடிகர் தர்ஷன் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டு 3 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். சென்னையில கார் பார்க்கிங் விவகாரத்துல நடிகர் தர்ஷனும் மற்றும் அவரது உறவினர் லோகேஷையும் போலீசார் அதிரடியாக கைது செய்திருப்பது சினிமா வட்டாரத்தில் ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது என்று சொல்லலாம். உயர்நீதிமன்ற நீதிபதியின் மகன் ஆதிச்சுடி, அவரது மனைவி லாவண்யா, மாமியார் மகேஸ்வரி ஆகியோரை தாக்கியதாகவும் பெண் வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட 3 பிரிவுகளுக்கு ஜே நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான தர்ஷன் தற்போது திரைப்படங்களிலும் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். இவர் முகப்பேர் பகுதியில வசித்து வரும் நிலையில அவர் தங்கியிருக்கும் வீட்டின் அருகே டீக்கடை ஒன்று இருப்பதாகவும் அந்த டீக்கடையில நேற்று மாலை டீ குடிக்க அவர் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில இரு தரப்பினர் பிக் பாஸ் தர்ஷன் வீட்டின் முன்பு காரை நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில தர்ஷனால் தன்னுடைய வீட்டிற்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காரை எடுக்கும்படியாக தர்ஷன் கூறியிருக்கிறார். அப்போது வாக்குவாதம் முற்றிய நிலையில இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதில் சிலர் தர்ஷனையும் தாக்கியிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதே போல தர்ஷனும் அவர்களை மறு தாக்குதல் தாக்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே போல தர்ஷன் தாக்கியதாகவும் எதிர் தரப்பினர்கள் குற்றம் சாட்டிய நிலைமையில இருவரும் காவல் நிலையத்துல புகார் அளித்துள்ளனர். இதில் தாக்கப்பட்டவர் நீதிபதியின் மகன் என்றும் தெரிய வந்திருக்கிறது. தாக்குதலுக்கு உள்ளான மகேஸ்வரி மற்றும் நீதிபதியின் மகன் ஆதிச்சுடி ஆகிய இருவரும் ஜே நகர் காவல் நிலையத்துல தர்ஷன் மீது மறு புகாரை ஒன்றை அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த புகாரை பெற்றுக் கொண்ட போலீசார் தர்ஷனிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் மீது அந்த அடிதடி சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்ட பொழுது அது உறுதியான நிலையில 3 பிரிவுகளின் கீழ தர்ஷன் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல தர்ஷன் தரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தர்ஷன் தாக்கியதாக அத்திச்சுடி மற்றும் நீதிபதி அவருடைய மகள் நீதிபதி மகேஸ்வரி ஆகிய இருவரும் அண்ணாநகர் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். போலீசார் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டும் வருகிறார்கள்.